அந்த நீண்ட ஹாலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அத்தனை பேருடைய பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பக்கம் திரும்ப ஆரம்பித்தது. எதிர்வரிசையில் முதல் மேஜையில் இவரை பார்ப்பது போல் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான் இவன். அப்பளம் அப்பளம், இன்னும் எனக்கு போடலை போடலை கத்தினார் அந்த பெரியவர். ஐயாவுக்கு இன்னொரு அப்பளம் கொண்டாப்பா. இவன் இலையில் அப்பளம் தீர்ந்துவிட்டது கண்டு எதிரில் அமர்ந்திருந்தவர் உபசரித்தார். எனக்கு வேண்டாம், முதல்ல அந்த பெரியவருக்கு போடுங்க என்றான் இவன். லேசாக அவரின் பார்வை இவனின் பக்கம் நிமிர்ந்து தாழ்ந்தது. அதில் ஏதோ ஒரு அதிருப்தி படர்ந்திருப்பதாக தோன்றியது இவனுக்கு. இதற்குள் அவரின் இலையில் பரிமாறுபவர் காய் வைக்க போக வேண்டாம் என்றவாறே குறுக்கே கையை நீட்டினார் அவர். புறங்கையில் காய்களை கொட்ட பார்த்து போடுறதில்லை என்றவாறே சப்ளையரை பார்த்து முறைத்து கையை உதறினார் அவர். நான் கவனமா பார்த்து தான் போடுறேன், நீங்க கையை குறுக்கே நீட்டிட்டீங்க என்றான் அவன். தெரியும் போயா, அவனை நோக்கி எச்சரிப்பது போல் விரலை காட்டி விரட்டினார் அவர். பார்த்து கொண்டே சாப்பிட்டு கொண்டிருந்த இவனுக்கு அவரின் செய்கைகள் விசித்திரமாய் தோன்றின. இந்த வயதில் இந்த இடத்தில் இப்படியும் ஒருவரா? வேண்டாம் என்று சட்டென்று அவர் சொன்ன விதம் நினைத்து சிரிக்க வைத்தது இவனை. ஏதோ ஒரு குழந்தைத்தனம் அல்லது அர்த்தமற்ற கோபம் அவரின் செயலில் ஒட்டி கொண்டிருப்பதாய் தோன்றியது. சாப்பிடவென்ற வந்து அமர்ந்த போதே அவரின் சண்டை ஆரம்பமாகிவிட்டதை நினைத்து பார்த்து கொண்டிருந்தான். வரிசையாக போடப்பட்டிருந்த இலைகள் ஒன்றில் வந்து அமர்ந்துவிட்டு, உனக்கென்ன தெரியாதா அதிக பிரசங்கி, எனக்கு இலையை போட்டு வச்சிருக்க, என்னோட தட்டை எடுத்துட்டு வா என்று இறைத்தவாறே அந்த இலையை எடுத்து சுருட்டி விருட்டென்று மூலையில் எறிந்தார் அவர். வாய் பேசாமல் அவருக்கான தட்டை கொண்டு வந்து வைத்துவிட்டு போனான் சப்ளையர். தொடர்ந்து கவனித்து கொண்டுதான் இருந்தான் இவன். தண்ணீர் கொண்டு வந்து வைத்தபோது குனிந்து குனிந்து உன்னிப்பாக டம்ளரில் இருந்த அந்த தண்ணியையே பார்த்து கொண்டிருந்தார் அவர். ஏதேனும் தூசிகள் இருக்குமோ என்ற தேடலை விட அப்படி இருந்தால் சத்தமிட்டு விரட்டுவதற்கு தோதாகுமே என்று தேடுவது போல இருந்தது அவரின் உன்னிப்பான பார்வை. எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம் இல்லத்திற்கு வந்து தன் தந்தையின் நினைவு தினத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டு அவர் ஆன்மா சாந்தியடையவும் அவர் நினைவை போற்றிடவும் நம் எல்லோருக்கும் நல் விருந்தளித்து நம்மோடு அமர்ந்து உண்டு மகிழ்ந்து மனசாந்தியும் சந்தோஷமும் நிறைவும் பெற்றிட வருகை தந்திருக்கும் திரு ரமணன் ஐயா அவர்களுக்கு நம் எல்லோரும் சார்பாக நமஸ்காரத்தையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோமாக. அவர் தந்தையின் ஆன்மா சாந்தி பெறுவதாக. ஓம் சாந்தி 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 ஹுரி.
முன்ன விரித்த இலையின் முன் அன்னமும் நெய்யும் பரவப்பட்டிருக்க கண்களை மூடி கைகளை கூப்பி ஒரு நிமிடம் எல்லோரும் தன் தந்தைக்காக தியானம் செய்த அந்த வேளையில் இவன் மெய் சிலிர்த்து போனான். கண்களில் ஏனோ கட்டுப்படுத்த முடியாமல் நீர் பெருகியது. நெஞ்சம் தவியாய் தவித்து பரபரத்தது. அப்பாவின் நினைவில் உள்ளம் கசிந்து உருகியது. அன்று அந்த முதியோர் விடுதியில் அவர்கள் எல்லோரும் மதிய சாப்பாடு நல் விருந்தாக இவன் செலவில் அமைந்திருந்தது. அதற்கான நன்கொடை தொகையை செலுத்தி அன்றைய பொறுப்பை இவன் ஏற்றுக்கொண்டான். புண்ணியத்துல எல்லாருக்கும் நல்ல ருசியான விருந்து சாப்பாடு இன்னைக்கு. சாதம், சாம்பார், 2 கறி, ஒரு கூட்டு, ரசம், அப்பளம், மோர், ஊறுகாய். சரிதானே சார்? திருப்தியா? மேடம், வடையும் பாயாசமும் விட்டுட்டீங்களே, அத்தோட சாம்பார் சாதத்துக்கு நெய்யும் போட்டிருக்குங்க. இவன் ஆர்வமாய் கூற, அச்சச்சோ, அதெல்லாம் வேண்டாம் சார், எல்லாரும் வயசானவங்க, இனிப்பெல்லாம் ஒத்துக்காது என்றார்கள் அவர்கள். ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுல என்ன வந்துட போகுது, எனக்காக செய்யுங்க மேடம். எங்க அப்பா நினைவு தினத்தை திருப்தியா நிறைவா கொண்டாடணும், தயவு செஞ்சு மறுக்காதீங்க. எல்லாத்தோடவும் ஒரு வாழைப்பழமும் இலையில வச்சிடுங்க. எக்ஸ்ட்ராவா என்ன உண்டோ அதை நான் பே பண்ணிடுறேன். அதை பற்றி நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம். இவன் முகத்தையே கூர்ந்து நோக்கினார்கள் அவர்கள். ஓகே சார், ரொம்ப ஆசையோடு கேட்குறீங்க, தவிர்க்க முடியாம இதுக்கு ஒத்துக்கிறேன். சரிதானா? ரொம்ப நன்றி மேடம். அந்த திருப்தியோடு பேச்சை தொடர்ந்தான் இவன். இந்த மாதிரி சாப்பாடு, டிஃபன் இதுதான் இங்கே ஏற்பாடா, இல்லை வேற மாதிரி ஏதேனும் உண்டா மேடம்? உண்டு சார், உங்கள் விருப்பத்தை பொறுத்து. அதெல்லாம் இந்த விடுதலை 15 வருஷமாக நடத்திட்டு வரேன் நான். அரசாங்கம் இடம் கொடுத்து கட்டிடமும் கட்டி கொடுத்தாங்க. மிக குறைவான நிதி ஆதாரத்தோடு தான் ஆரம்பித்தது இந்த விடுதி. ஆனால் இன்னைக்கு உங்களை மாதிரி சிலர் புண்ணியத்தால் நல்லபடியாகவே போயிட்டுருக்கு. இங்கேயே இருக்கிற டேபிள், சேர், பீரோ, டிவி, கட்டில், மெத்தை, ஃபேன் இப்படி எல்லாமே நன்கொடையாக வந்தது தான். சிலர் பணமாகவே கொடுத்துட்டு போயிடுவாங்க. எது விருப்பமோ அதன்படி செய்யலாம். அவர்களின் பதில் இவனுக்கு மிகவும் திருப்தியாய் இருந்தது. இங்கே எத்தனை பேர் இருக்காங்க? மேலும் தொடர்ந்தான். போன வாரம் வரைக்கும் 25 பேர் இருந்தாங்க சார். மொத்தம் 30 கட்டில் படுக்கை இருக்கு. இங்கே சமயங்களில் 30 நிறைஞ்சி மேற்கொண்டு 4-5 பேர் வந்துடுவாங்க. கீழே விரிப்பு விரித்து இடம் பண்ணி கொடுப்பேன். 10 மெத்தை படுக்கை எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். எல்லாம் நன்கொடையாக வந்தது தான். இன்றைய தேதிக்கு 22 தான் இருக்கு. 3 பேர் போன ஒரு வாரத்திலே காலமாயிட்டாங்க. அப்படியா? அதிர்ச்சியோடு கேட்டான் இவன். ஆமாம் சார், அவங்க எல்லாருமே ரொம்ப வயசானவங்க என்பதை 80 தாண்டினவங்க. தொடர்ந்து ஒரு வாரமா கிளைமேட்லே சரியில்லை பாருங்க. ஒரே குளிர், வாடை காத்து, மழை வேற ஊற்றி தள்ளிடுச்சு. அது தாங்கலை. ஒருத்தருக்கு ஆஸ்துமா, ஒருத்தருக்கு திடீர்னு நெஞ்சு வலி, ஒருத்தர் தூங்கின மேனிக்கே அப்படியே போய் சேர்ந்துட்டாரு. ரொம்ப பாவம் சார். அதை விட நாங்கள் தான் பாவம்னு சொல்லணும். பாடியை வாங்கிக்க கூட யாரும் வரல. நீங்களே எரிச்சிடுங்க மேடம்னு ஃபோனில் சொல்கிறாங்க சார். என்ன மனுஷங்க சார். குறைஞ்சது 2000மாவது வேணும். ஒருத்தர் காரியங்களை முடிக்கிறதுக்கு திடீர்னு 2-3 பேர் போயிட்டா முழிச்சு போனேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அவர்களின் பேச்சில் அப்படியே அமைதியாகி போனான் இவன். எவ்வளவு பொறுப்பான சேவை இவர்களது. முதியோர் இல்லங்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கின்றன என்று அடிக்கடி படிக்க நேரும் செய்திகள் ஏற்கனவே சிந்திக்க வைத்திருந்த நிலையில் இந்த நேரடி அனுபவம் இவன் மனதை மேலும் உலுக்குவதாக இருந்தது. அப்படியே திரும்பி இரு பக்கமும் வரிசையாக போடப்பட்டிருந்த மெத்தை கட்டில்களில் படுத்திருக்கும் பெரியவர்களை நோட்டமிட்டான் இவன். யாரையும் பார்க்கவே இஷ்டமில்லை என்பதை போல் ஒருவர் வெளியே ஜன்னல் வழியாக தெரிந்த விரிந்த வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். ஒரு முதியவர் நிமிர்ந்து படுத்த மேனிக்கு உத்திரத்தை பார்த்தவாறே இமை கொட்டாமல் கிடந்தார். ஒரு முறை கூட இமைக்காமல் அவர் அப்படி வெறித்து கிடந்தது இவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இன்னும் சற்று கூர்ந்து கவனிக்க முனைந்தான். கண்களிலிருந்து கோடாய் நீர் வகுந்து கொண்டிருந்தது. அதை துடைக்கக்கூட உணர்வின்றி அவர் கிடப்பதும் உதடுகள் லேசாய் துடிப்பது போலவும் என்னென்ன நினைவுகளோ மனதில். பெற்ற பிள்ளை வைத்து காப்பாற்றாமல் இப்படி கொண்டு வந்து அனாதையாய் விட்டுவிட்டு போய்விட்டானே என்று நினைப்பாரோ? மனைவியும் பிள்ளைகளோடு சேர்ந்து கொண்டு தன்னை இவ்வாறு இப்படி விரட்டி விட்டாளே என்று குமுறுகிறாரோ? மனைவியின் அழகில் மயங்கி அவள் பேச்சை கேட்டு காமத்தின் வயப்பட்டு தன்னை இப்படி கழுத்து கட்டி விட்டானே பாவி என்று வேதனை கொள்கிறாரோ? என் பிள்ளைகளை வளர்க்க என்ன பாடுபட்டிருப்பேன்? எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைத்திருப்பேன்? எப்படி பாடுபட்டு உழைத்தேன்? எங்கெல்லாம் கடன் வாங்கி சீரழிந்தேன்? என் சொந்த தேவைகளை எங்கனமெல்லாம் குறைத்து கொண்டேன். ஒரு வார்த்தை என்றேனும் என் இழப்புகளை பற்றி பேசியிருப்பேனா? முடியலை என்று படுத்திருப்பேனா? அவர்களை படிக்க வைத்து நல்ல வேலைக்கு அனுப்பிவிட்டுத்தான் ஓய்வு என்று இருந்தேனே.
அந்த வைராகியம் உணரப்படவில்லையே. அந்த உழைப்பு அறியப்படவில்லையே. என்ன உலகம் இது? இப்படி தவிக்கிறாரோ பாவி! என்னை மட்டும் தவிக்க விட்டு விட்டு போய்விட்டாளே. அவளுக்கு முன் நான் கண் மூடியிருந்தால் இந்த சீரழிவு உண்டா இறைவா? இந்த முதுமையை, இந்த தள்ளாமையை, இந்த கொடுமையை, இந்த தனிமையை யாருக்கும் கொடுக்காதே. நீ இரக்கம் உள்ளவன் என்றால், கருணை உள்ளவன் என்றால் என்னின் இந்த நிலை வேறு யாருக்கும் வரக்கூடாது. அவர் இப்போது கண்களை மூடி கிடப்பது தெரிகிறது. வலதுபுறம் திரும்பி நோக்கினான். ஒருவர் எந்த சலனமுமின்றி செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். படிப்புக்கு இடையிடையே இவனை உற்று உற்று பார்த்தார். அந்த பார்வையில் ஒரு மென்மையான சந்தோஷம், ஒரு சிறு மலர்ச்சி. ஒருவேளை அவர் மகனைப் போல அவன் சாயலில் இருக்கிறானோ? வாசலை நோக்கினான். மரங்கள் அடர்ந்த வயலில் புல்வெளியில் நிற்சிந்தையாக ஒருவர் நடந்து கொண்டிருந்தார். குளித்து படிய தலைவாரி துவைத்து மடித்து வேட்டி கட்டி பட்டை பட்டையாக விபூதி குங்குமமிட்டு கையில் ஒரு மூன்றாவது துணையுடன் நடைபயின்று கொண்டிருந்தார். ஒருவர் வராண்டாவில் உட்கார்ந்து கொண்டு வாசல் கேட்டையே நோட்டம் விட்டு கொண்டிருந்தார். வாகனங்கள் போக வருகையில் அவர் கண்கள் பரபரத்தன. இன்னைக்கு தேதி 10 சார். அவர் பையன் வர நாளு, அதை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இவன் அவரையே பார்த்தான். கூடவே வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்துறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல சார். ஆடு மாடுகளுக்கு நேரத்துக்கு தீனி போடுற மாதிரி வெறுமே சாப்பாடுக்கு மட்டும் போட்டுட்டு எதையுமே கண்டுக்காம இருக்குதுல என்ன சார் இருக்கு? வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஆறுதலே அவங்களையும் மதித்து எல்லா விஷயத்தையும் கலந்துக்கிறது தான், அவங்களோட மனசு விட்டு பேசுறது தான். பெத்து வளர்த்த ஆளாக்கின பெற்றோர்களை எப்படி வேண்டாம்னு ஆக்கிட்டு போகிறாங்க பாருங்க. சீ சீன்னு ஒதுக்குறாங்களே. முதுமை எல்லாருக்கும் பொதுவில்லையா? அதை யாராச்சும் உணருங்களாம். வெளியே சத்தமான குரல் அதிர்ந்தது. அப்போது கவனம் பெயர்ந்தது. நீ என்னடா என்னை ஒதுக்குறது? நான் ஒதுக்குறேன்டா உன்னை. உனக்கு இடைஞ்சல் நான் இல்லை, எனக்கு தாண்டா நீ இடைஞ்சல். என் சுதந்திரம் உன்னால பாழாகுது. அதை ஒதுக்குறதுக்கு நீ யாரு? என் பென்ஷன் காசு இருக்குடா என்கிட்ட. அதை வச்சு சுதந்திரமா சந்தோஷமா வாழ்வேண்டானா? மனம் உந்து இந்த முதியவர் இல்லத்துக்கு கொடுத்தாலும் கொடுப்பேனே ஒழிய உன்ன மாதிரி மரியாதை இல்லாதவங்கிட்ட, பாசம் இல்லாதவங்கிட்ட, துரோகி கிட்ட கொடுக்க மாட்டேன். நம்பி கொடுத்துட்டு தெருவில் நிற்கிறனா என்று கிறுக்கனா. இப்படி சொல்லிட்டு தான் சார் இங்கே வந்து சேர்ந்தேன். நேசிக்க தெரிஞ்சவனுக்கு, மனசில் ஈரம் இருக்கிறவனுக்கு எந்த இடமா இருந்தா என்ன? அது என் பிள்ளையோட இல்லையே. மரத்தடியில் நடந்து கொண்டிருந்த பெரியவரை கையை பிடித்து நிறுத்தி ஓங்காரமாக கர்ஜித்து கொண்டிருந்தார் ஒருவர். அவரது ஒல்லியான சரீரத்தின் நெஞ்செலும்புகள் விரைப்பதும் கழுத்து நரம்புகள் புடைப்பதுமாயிருந்தன. கடவுள் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொடுக்கணும், அதுதான் நம்மை ஆட்டுவிக்கிற சக்தி. ஐயா ஐயா ம் ம் என்றவாறே நினைவு மீண்டான் இவன். சாப்பிட்டீங்களையா? இதெல்லாம் அப்படியே இருக்கு, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. அங்கு வந்ததிலிருந்து ஐயா ஐயா என்றே அவர்கள் அழைப்பது இவனை ரொம்பவும் சங்கடப்படுத்தி கொண்டிருந்தது. அப்படி கூப்பிடாதீங்க என்று சொல்லியும் விட்டான் இவன். ஆனால் அவர்கள் கேட்டபாடில்லை. அது வேறு இவனை அடிக்கடி கூச செய்து கொண்டிருந்தது. பாயசத்தை இலை விட்டுடுமோ, இல்லை டம்ளரை தரட்டுமா? சப்ளையர் கேட்டார். அவர்கள் ஒவ்வொருவரையும் மனதில் கொண்டு வந்து வரிசையாக நினைத்து பார்த்து கொண்டிருக்கும் இந்த சோகமான தருணத்தில் எப்படி இனிப்பான பாயாசத்தை மனசு வந்து குடிக்க முடியும் என்று தோன்றியது இவனுக்கு. இலையில் விட்ட பாயாசம் வகுந்து ஓடிவிடாமல் சர் சர் என்று உறிஞ்சும் முறையை பார்க்கையில் ஏனோ இவன் மனசு சங்கடப்பட்டது. எனக்கும் இலையே விட்டுருங்க என்றான். அவர்களைப் போலவே இவனும் கையால் வகுத்தெழுந்து விழுங்க ஆரம்பித்தான். ம் ம் விடாத விடாத விடாதையா, டம்ளர்ல கொண்டு போ. சட்டென்று இவன் நிமிர்ந்து பார்த்தபோது அந்த எதிர் வரிசையில் பெரியவர் படபடத்து கொண்டிருப்பது தெரிந்தது. போயா, போய் டம்ளர்ல கொண்டு வாயா, சப்ளையரை விரட்டினார். அதுக்கு எதுக்கு இப்படி கத்துறீங்க, மெதுவா சொல்ல வேண்டியது தானே. தினம் இவரோட பெரிய ரோதனையா போச்சப்பா. சலித்து கொண்டே அந்த ஆள் நகர்ந்த போது அது நடந்தது. அங்கு அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த ஒருவரும் அதை எதிர்பார்க்கவே இல்லை. எனவே அதிர்ந்தார் எல்லோரும். என்னடா சொன்ன ராஸ்கல்! சாப்பிட்ட எதிர்ச்ச கையோடு எழுந்த அவர் அவனிடம் சட்டையை பிடித்து திரும்பி பலார் என்று அவன் கன்னத்தில் ஒன்று விட்டார். அடித்த அறையில் நிலைகுலைந்து போனான் சப்ளையர். அவன் கையில் இருந்த வாளி தவறி கீழே விழுந்தது. பாயாசம் தரையில் கொட்டி ஓடியது. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் திகைத்து நிற்க சப்ளையர் பொறி கலங்கியவனாக வாளியை தூக்கி கொண்டு தடுமாறியவாறே அடுப்படி நோக்கி போனான். அவன் அப்படி அமைதியாக திரும்பி போனது நம்ப முடியாததாக இருந்தது. எந்த எதிர்ப்பும் இன்றி எப்படி உள்ளே இருந்து சமையல்கார அம்மாள் ஓடி வந்து கீழே கொட்டியிருந்த பாயாசத்தை வகுத்து எடுத்தவாறே இடத்தை சுத்தம் செய்ய ஆரம்பித்தது. வாயால சொல்ல வேண்டியதுதானே, அதுக்காக கை நீட்டி அடிக்கணுமா? நாங்கள் அனாதை தான், உங்களை நம்பி தான் இருக்கிறோம், அதுக்கு தான் இப்படியா? அழுது கொண்டே உள்ளே போனது அந்த அம்மாள். வேறு ஏதோ ஒன்றை வெளிப்படுத்த முடியாத ரூபத்தில் அவரது கோபம் இப்படி வெளிப்படுத்தியிருக்கிறாரோ என்று தோன்றியது இவனுக்கு. வெகு நேரமாகவே இந்த சூழல் பிடிக்காமல் ஏதோ ஒரு வித தவிப்போடு அவர் இதை எதிர்கொண்டிருப்பதாக நினைத்தேன். இன்று பார்த்து இப்படி நடக்க வேண்டுமா ஐயா? நீங்க ஒன்றும் இதுக்காக வருத்தப்பட்டுடாதீங்க. இது எப்பவும் உள்ளதுதான். இங்கே அவர்தான் இங்கே பிரச்சனையே. ஆனாலும் அவர் ரொம்ப பாவங்கம. நாங்கள் எல்லோரும் அவரை பொறுத்துக்கிட்டு தான் இருக்கோம். உங்களை மாதிரி உள்ளவங்களை நம்பி தான் இந்த விடுதி நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு எங்களுக்காக இந்த சம்பவத்தை மறந்துடுங்க. இதை பெருசாக நினைக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து இங்கே நீங்கள் வரணும், எங்களை மறந்துடக்கூடாது. அவர்கள் சொல்வதை கேட்டவாறே கைகளை கழுவிவிட்டு வெளியே வந்து கொண்டிருந்தான் இவன். அந்த வளாகத்தின் அகண்ட புல்வெளி பகுதியின் வாயிலை நோக்கி மெதுவாக நடந்து கொண்டிருந்த போது மனதில் அந்த நிமிடத்தில் இவன் அப்பாவே முழுமையாக நிறைந்திருந்தார்.
இது போன்ற ஒரு நிகழ்வின் போது அப்பா அம்மாவை கை நீட்டி பலமாக ஒரு நாள் அடித்ததும், அன்று முதல் முறையாக அப்பாவை எதிர்த்து கேட்டதும், அந்த எதிர்ப்பில் அப்பா வெகுவாக நிலை குலைந்து போனதும், அது நடந்து மிக சில நாட்களிலேயே அப்பா காலமானதும், கடைசி நிகழ்வாக இப்படி நடந்திருக்க வேண்டாமே என்று வேதனைப்பட்டதும், அப்பா இறப்பதற்கு முந்திய அந்த இரவில் அம்மாவின் கைகளை பிடித்து தன் முகத்தில் பதித்து கொண்டு அந்த நிகழ்விற்கு மன்னிப்பு கோருபவராய் கதறிய காட்சியும், ஏனடா என்று அப்பாவை எதிர்த்து அப்படி பேசினோம் என்று தான் மனதுக்குள் புழுங்கியதும், அப்படியே அவர் மூச்சு அடங்கி போன போது எல்லோரும் ஸ்தம்பித்ததும் நினைவில் வந்து அழுத்த அடக்க முடியாமல் அந்த கணத்தில் பீறிட்ட அழுகையை யாரும் அறியாதவாறு முகத்தை வலிய மறைத்து கொண்டவனாய் வாசல் கதவை திறந்து கொண்டு வேகமாய் வெளியேறினான் இவன். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிந்தது என்ன என்று மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நாளை ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.